உங்களால முடியும், எந்த சூழ்நிலையிலும் உங்களால வாழ முடியும், வளர முடியும், ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்ய முடியும் அப்படின்றதுக்கு உண்டான பதிவு தான் இந்த பதிவு. உங்களுக்கு எதிராக பேசக்கூடிய வார்த்தைகள் சூடு இல்லையா, சொரணை இல்லையா, இதெல்லாம் கேட்டு கேட்டு கலங்கி போயிருக்கீங்கல்ல, அதற்கு என்ன பதில் சாயப்பா உங்களுக்கு வச்சிருக்காருன்னு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? தெரிஞ்சுக்கோங்க. உங்களை ஏமாத்துறவங்களை நினைச்சா உங்களுக்கு ஆக்ரோஷமா இருக்குது. அவனை ஏமாத்தணும்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பத்து பதினஞ்சு வழிகளை உங்க மனசும் புத்தியையும் ஈடுபட வைக்கிறீங்க. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உங்களை ஏமாத்தினவன் உலகத்துல மிக சிறந்த ஏமாளியா அவன் இருப்பான். அந்த அடையாளத்தை நீங்க சாகிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். மனதில் ஏற்பட்ட வலியை நீக்கிற பதிவு மட்டும் இல்லை, அந்த வலியால உங்க வாழ்க்கையில உயர்வு அடைவதற்கு உண்டான பதிவே இந்த பதிவு. சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு நல்ல மனது வச்சுக்கிட்டாதான் நாம நினைச்சத அத்தனையும் நிறைவேற்றவே முடியும். என்ன நீங்க கொடுக்குறீங்களோ அதை திருப்பி உங்களுக்கு வழங்கப்படும். நீங்க எதெல்லாம் பிறருக்கு கொடுக்குறீங்களோ அது எல்லாம் வட்டியும் முதலுமா உங்களுக்கு வந்து சேரும். உயர்ந்த தத்துவத்தை அடிப்படையா கொண்டுதான் நாம அன்பே சாயில பல பதிவுகளை சொல்றோம். இங்க ஏமாந்த மாதிரி நாம இருப்போம். ஏமாத்துறவங்களும் நினைப்பாங்க, இவன் சரியான ஒரு ஏமாளி, இவனை என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பேசி ஏமாத்திடலாம் அப்படின்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் இவங்களை பத்தி நாம என்ன நினைப்போம் தெரியுமா? நம்மளை ஏமாத்துறவன் தான் உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு ஏமாளி அப்படின்னு. பல கருத்துக்கள் உங்களுக்கு எதிராக வரும். நீங்க அமைதியா இருக்கும்போது, பொறுமையா இருக்கும்போது, நிதானமா இருக்கும்போது, சகிச்சுக்கிட்டு போகும்போது, சங்கடங்கள் ஏற்படும் போது, அப்போ உலகம் என்ன சொல்லும் அப்படின்னா, நீங்க வந்து தைரியம் இல்லாத கோழைகள் சொல்லும். இங்க என்ன நடக்குது, நீங்க ஒரு சொல் சொன்னா மற்றவர்களும் ஒரு சொல்ல எதிர்பார்க்கிறாங்க. அப்ப மற்றவர்கள் ஒரு சொல்ல சொன்னா நீங்களும் ஒரு சொல்ல சொல்லணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. இப்போ நீங்க எந்த சொல்லையும் சொல்லாம இருக்கிறதால அவங்க ஏமாளியா மாறுறாங்க. அப்ப பல பேர் உங்களை சுத்தியும் உசுப்பேத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த உசுப்பேத்துறதுக்கு காரணம் உங்க வாழ்க்கையில நீங்க வளர்ந்துட்டீங்கன்னு ஒண்ணு, ரெண்டாவது நீங்க இன்னும் அதிகப்படியா வளர்ந்துருவீங்கன்னு ஒண்ணு. சோ எங்க அதிகமா வளர்ந்துருவீங்களோன்ற பயமும் இருக்குது. இந்த அளவுக்கு வந்துட்டாங்களே அப்படின்ற ஒரு பொறாமைத்தனமும் அங்க இருக்குது. அப்போ நீங்க செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையும் இழிவா பேசுவாங்க. சோ செய்யக்கூடிய செயல்களிலே இழிவா பேசும்போது அங்க அமைதியான முறையில நீங்க இருந்தீங்கன்னா உங்களை மறுபடியும் சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. நீ ஒரு கோழை, நீ ஒரு ஏமாளி அப்படின்னு. அப்போ விரோதியும் அதை தான் பேசுவான். இவ்வளவு தூரம் சொல்றனே, உனக்கு சூடு இல்லையா, சொரணை இல்லையா? அதையும் தாண்டி இன்னொன்னும் கேட்பான், நீ எதை தான் சாப்பிட்றன்னு எனக்கு தெரியல. கேட்டிருக்கானா இல்லையா? எத்தனை பேர் இந்த மூன்று வார்த்தைகளையும் கேட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. சூடு இல்லையா, சொரணை இல்லையா, நீ எதை தான் சாப்பிட்ற, இல்ல இன்னும் பச்சையா பேசணும்னா நீ எதை தான் திங்குறன்னு வாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணணும்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. அதுல உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தணும்னு காத்துட்டு இருக்காங்க. ஒன்னும் இல்ல, ஒரு நியாயத்துக்காக போராடுறீங்க. அப்போ உங்களோட எமோஷனல் ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தாண்டி ஒரு வார்த்தையை நீங்க கொட்டுறீங்க. கொட்டும் போது அந்த ஒரு வார்த்தையால நீங்க வீழ்த்தப்படுகிறீர்கள். அப்போ நாம வீழ்த்தப்படுவதற்கு நாமளே ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி தரும். இப்போ வீழ்த்தப்பட்டா வீழ்த்தப்பட்டதுதான், அது தோல்வியின் சின்னமா, அது அவமானத்தின் சின்னமா, அதுல இருந்து மீண்டு வர முடியாத அளவுக்கு ஒரு இடத்தை அங்க நாமளே குழி தோண்டிட்டோம்.
அப்ப சூடு இல்லை, சொரணை இல்லை, எதை தான் சாப்பிடுற? இந்த ஒரு வார்த்தையால உங்க மனசு கொந்தளிக்குது. ஒண்ணு, உங்களுக்கு ஈக்குவலா அவங்க இருந்தாங்கன்னா திட்டி தீர்க்கிறீங்க, இல்ல உங்களுக்கு கீழே அந்தஸ்துலயோ எதுலயோ குறைவா இருந்தாங்கன்னா அவங்கள அடிச்சு விரட்டுறீங்க. உங்களுக்கு மேல இருக்காங்க, அவங்கள வந்து எதிர்க்க முடியாம நம்ம இருக்கிறோம் அப்படின்னா தனிமையில அவங்கள திட்டுறீங்க, இல்ல அழுவுறீங்க. அதையும் தாண்டி உங்க தலையிலேயோ நெஞ்சிலேயோ அடிச்சுக்கிறீங்க. இது நடக்குதா இல்லையா? எத்தனை பேருக்கு இப்படி எல்லாம் நடந்திருக்குது? நீங்க முதல் ரகமா, ரெண்டாவது ரகமா, மூன்றாவது ரகமா? இந்த மூன்று ரகமே எல்லா மனுஷனுக்குமே இருக்கும். ஒண்ணு திட்டி தீக்கிறது, இல்ல அடிச்சு விரட்டுறது, இல்ல மூணாவது நமக்கு இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி ஒரு ஓரமா உட்காந்து அழுவுறது, நம்மளை அடிச்சுக்கிறது. சோ நம்மளை நாம ஏன் அடிச்சுக்கிறோம் தெரியுமா? சைக்காலஜிக்கலா அடுத்தவனை அடிக்க முடியாதுன்ற காரணத்துக்காக தான் நாம நம்மளை அடிச்சுக்கிறோம். அப்போ நம்ம கோபத்தை இப்படி காட்டுறதால இதனால வாழ்க்கையில உயர்ந்துட முடியாது. நல்ல மனுஷங்களா இருந்தோம் வாழ்க்கையில தாழ்ந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னாவே இந்த ஒரு விஷயம் நூத்துக்கு நூறு பொருந்தும். என்னையும் சில பேர் சூடு இருக்கா சொரணை இருக்கா என்ன சாப்பிட்றேன்னு கேட்டாங்க. உனக்கு இருக்கிற எல்லாமே எனக்கு இருக்குது, நீ எதை சாப்பிட்றியோ அதை விட நான் சிறப்பாவே சாப்பிட்றேன் அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்து நான் சொன்னேன். அதனால எந்த லாபமும் இல்லை. அப்போ திரும்ப திரும்ப நம்ம வார்த்தைகளை விட்டதை, அந்த விட்ட வார்த்தைகளுக்காக தான் என் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆச்சு. உண்மையிலே சொல்றேன். கடன்காரன் வரான் அப்படின்னா அவன் திட்டுவான் நாலு வார்த்தை, ஏன்னா அது அவனுடைய பொழப்பு. ஏன் பொழப்பு கெட்டுடுச்சுன்றதுக்காக அவன் பொழப்ப நான் கெடுக்க கூடாது இல்ல. அப்ப அவன் என்ன நினைப்பான், இவன்கிட்ட என்ன பண்ணாலும் காசு வராதுன்ற கோபம் அவனுக்கு அதிகமா இருக்குமா இருக்காதா? அவன் இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கணும். அவன் பயத்தின் அடிப்படையில அது கோபமா வெளிப்படுது. நாம திருப்பி அவனுக்கு பேசுறோம், அதுல சில வார்த்தைகளை விட்டுறோம், அது அவனுக்கு இன்னும் கோபத்தை கொடுத்து நம்மளை இன்னமும் கஷ்டத்திலையும் துன்பத்திலையும் அவன் ஆழ்த்துவான். அப்ப அவன் பேசும்போது கையை கட்டி வாயை பொத்தி இருந்திருந்தா கொஞ்சமாவது அவன் கரிசனம் பட்டிருப்பான். அவ்வளவு தூரம் வாங்கின கடனுக்கு அவன் திட்ட வாங்க இது பண்ண முடியலன்னு கடவுள் அவனுக்கு வேறு விதத்துல உணர்த்திருக்காரு. ஒண்ணும் இல்லை, ஒரு என்னுடைய லைஃப்ல நடந்ததே ஒரு விஷயத்த சொல்றேன்.
ஒரு எழுபதாயிரம் ரூபாய் தரணும். அந்த எழுபதாயிரத்தை என்னால கொடுக்க முடியல. ஏன்னா ஏழு ரூபாய் கூட கையில பாக்கெட்ல இல்ல, தொழில் ரீதியான கடன் எல்லாமே. அப்ப வந்து அவர் வந்து ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி வாய் விட்டாரு. திருப்பி அதே கெட்ட வார்த்தையால நானும் திட்டினேன். அது இன்னும் பெரிய அளவுல ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துச்சு. ஏன்னா கொடுத்தவன் அவ்வளோ கஷ்டத்துல பணம் திருப்பி வரலன்னு சொல்லி அவன் கத்துறான். ஆனா அவனுக்கும் குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்காங்க, அவனை நம்பி அவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்குது. அந்த கோபத்துல அவன் கத்துறான். ஆனா நான் வந்து திருப்பி அவனை கத்துறேன். ஏன்னா அவன் அவன் சொன்ன வார்த்தைகள் எனக்கு கோபத்தை கொடுக்குது. அதுக்கப்புறமா நடந்த பல விஷயங்கள் இது ஒரு சமாதானத்துக்கே வரல, கையில காசும் கிடைக்கல. அதுக்கப்புறம் சாயப்பா உள்ள வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் அமைதியான முறையில நான் கேட்டேன் சில அர்ச்சனைகளை. ஏன்னா இந்த இடத்துல நம்ம சாயப்பா அடங்கி போ, பொறுமையா போ, தப்பு ஓ மேல இருக்குதுன்னு சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கார். ஏதோ ஒரு ரூபத்துல சுட்டி காட்டிக்கிட்டே இருக்கார். அப்போ ஒரு இன்னொருத்தர் அதே பர்சன் மறுபடியும் வந்து என்கிட்ட, உங்களை வந்து நான் ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டேன், சாயப்பா வந்ததுக்கு அப்புறம் இந்த மிராக்கள், உங்களை வந்து நான் தப்பு தப்பா பேசிட்டேன், எனக்கு குடும்ப சூழ்நிலை அது மாதிரி, இப்போ எங்க வீட்டுல ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ செலவு ஒண்ணு வந்திருக்குது, அதனால முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கொடுத்துருங்க, நான் பேசுறதெல்லாம் தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு கெஞ்சினாரு. எனக்கே கண்ணு கலங்கிடுச்சு. அப்ப நான் சட்டுன்னு அடுத்த ரெண்டு நாள்ல ஒரு பேமெண்ட்டை கொடுத்தேன். அதுக்கப்புறம் சொல்லிட்டேன், வார வாரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கொடுக்குறேன். அப்போ ஒரு மாசத்துக்கு என்னாச்சு, எட்டாயிரம் ரூபாய் ஆச்சு. ஸோ இப்படி கொடுத்ததுக்கு அப்புறம் என்னுடைய கைய சாயப்பா ஓங்க வச்சார். வாய் பேசுறத குறைச்சிட்டா நம்ம கை ஓங்கும். நம்ம வாய் பேசுறத நிறுத்தலைன்னா நம்ம கை உயராது, எதுவுமே நடக்காது. இங்க ஒரு எமோஷனலாவே நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கோம். அப்போ இந்த வார்த்தைகளை கேட்கும் போது நமக்கு கண்ணா பின்னான கோபம் வரும். மூணு விதத்திலையும் அதை வெளிப்படுத்துவோம். ஆனா இந்த மூணு விதத்தையும் வெளிப்படுத்த வேண்டான்றது சாயப்பாவுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன்னா இந்த இடத்துல நீ பொறுமையா இரு, அடுத்தவனை காயப்படுத்துறது எவ்வளவு பெரிய பாவமோ அதை விட ஒன்ன நீ காயப்படுத்திக்கிறது பெரிய பாவம். அடுத்தவனை காயப்படுத்திக்கிறதுல உனக்கு ஐம்பது சதவீதம் பாவம் இருக்குதுன்னா, ஒன்ன நீயே காயப்படுத்திக்கிறதுல நூறு சதவீதம் பாவம் இருக்கே, இதுக்கு என்ன செய்வ?
நிறைய மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஏதோ நம்ம உடம்பு நமக்கு சொந்தமான மாதிரி இந்த உடம்பை கேவலமா வச்சுக்கிறாங்க. அதே போல இந்த மனசும் நமக்கு சொந்தமானது போல அடுத்தவன் சொத்தெல்லாம் நம்ம சொத்தா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய மக்களும் இருக்காங்க. அது வெறி ஏறும் போதுதான் அந்த மனுஷன் அந்த மனுஷனாகவே இருக்கிறது இல்ல. அப்ப மனுஷன் மிருகம் மாதிரி இருக்கானா? மிருக மாதிரியும் இல்லை. எந்த மிருகமும் தன்னுடைய குடும்பத்தை ஒண்ணும் செய்யாது. அப்ப மிருகத்தை விட மோசமானவனா இருக்கான், அரக்கனை விட மோசமானவனா இருக்கான். தன்னுடைய குடும்பம் பாதிக்குதுன்னு அவனுக்கு தெரியாமலா இருக்கும். எத்தனையோ பேர் தண்ணி அடிக்கிறாங்க, எத்தனையோ பேர் பொறுப்பில்லாத ஆம்பளைகளா இருக்கிறாங்க. அப்போ அவனை நம்பி ஒரு குடும்பம் இருக்குதே, இந்த குடும்பத்தை நம்ம தானே காப்பாற்றணும் அப்படின்ற பொறுப்பு இல்லாத எத்தனையோ ஆண்கள், பொறுப்பு இல்லாத எத்தனையோ பெண்களும் இருக்காங்க. ஆண்களை மட்டும் குறை சொல்றேன்னு நினைச்சுக்க வேண்டாம், பெண்களும் இருக்காங்க. பெண்களால எத்தனையோ பேர் ஆண்கள் பாதிக்கப்பட்டும் இருக்காங்க, ஆண்களால எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்பட்டும் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சர்வேவை எடுக்கும்போது ஐம்பது சதவீதத்துக்கு மேல ஆண்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஆனா இன்னைக்கு இங்க ஐம்பது சதவீதமும் அங்க ஐம்பது சதவீதமா இருக்கிற மாதிரி நிலைமை இன்னைக்கு வந்துடுச்சு. புருஷன் தான் எதிர்பார்த்த அளவுக்கு சம்பாதிக்கல அப்படின்னு நினைச்சு புருஷனை காயப்படுத்தி மன ரீதியா அவனை நடுத்தெருவுல விட்டுட்டு இருக்கிற பெண்களும் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. நல்ல பெண்களுக்கு நல்ல கணவன்கள் கிடைக்காத இடத்துலையும் இந்த பெண்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா உண்மை என்னவோ, ஆண்களை விட பெண்கள் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கடவுள் வந்து ஆணு பெண்ணு அப்படின்னு பாகுபாடு பிரிச்சு பார்க்க சொல்லவே இல்லை. அதை வச்சுதான் சொல்றேன். ஸோ இவங்களாலையும் பாதிப்பு இருக்குது, அவங்களாலையும் பாதிப்பு இருக்குது. ஆக மொத்தம் யாரால பாதிப்பு இருந்தாலும் அது அந்த குடும்பத்துக்கு சாபமா மாறுது. உங்க குழந்தைங்க உங்களை பார்த்து வாழ்றாங்கன்ற ஒரு ஃபீலிங், ஒரு எமோஷனல் கூட இல்லை. கண்டதுக்கு எமோஷனல் ஆகுறோம், கண்டதுக்கு ஃபீல் பண்றோம். ஆனா உண்மையான விஷயத்துக்கு எமோஷனல் அண்ட் ஃபீலிங்ஸ் இங்க இல்லவே இல்லை. என் குடும்பத்தை நான் நல்லா உருவாக்கணும் அப்படின்னு பெண்களும் நினைக்கிறது இல்லை, ஆண்களும் நினைக்கிறது இல்லை. நல்ல பெண்கள் கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே, அப்ப அவனே பொறுப்பு இல்லாதப்போ நான் மட்டும் ஏன் பொறுப்பா இருக்கணும்னு சொல்லி போட்டி போட்டு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. இப்ப உங்க குழந்தைங்க உங்களை மதிக்குமா, இல்ல உங்களை தூக்கி போட்டு மிதிக்குமா?
இப்போ குழந்தைங்க உங்களுக்கு மதிக்கல மதிக்கல மதிக்கலன்னு சொல்றீங்களே, இதுக்கு பின்பலமா இருப்பது குழந்தைங்க மதிக்கிற மாதிரி இங்க நீங்க நடந்துக்கல. சோ கணவர் தப்பு பண்றாரா, அப்ப நான் ஏன் பொறுப்பானவனா இருக்கும், பொறுப்பானவனா இருக்கணும் அப்படின்னு இங்க நடக்குது. அப்போ மனைவி தப்பு பண்றாங்களா, நான் மட்டும் என்ன பொறுப்பானவனா இருக்கணும்னு இங்க தப்பு நடக்குது. உங்களை நம்பி வந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? அப்ப கடவுள் உங்களுக்கு தண்டனை நிச்சயமா கொடுப்பாரு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். நான் தான் சொன்னேன், அடுத்தவனை காயப்படுத்துறதால ஐம்பது சதவீதம், ஆனா உங்களை நீங்களே காயப்படுத்தினா நூறு சதவீதம். அப்ப பொறுப்பில்லாத மனுஷனா கடவுள் வாழ சொன்னாரா? கடவுள் வாழ சொன்னாரா? நாம ஆயிரம் சொல்லலாம். அப்ப ஏன் கடவுள் தீமைய படைச்சாரு, நன்மையை மட்டுமே படைச்சிருக்க வேண்டியதானே? அப்ப கடவுள்னு ஒண்ணு இல்லைன்னு சொல்லக்கூடிய கூட்டமும் இங்க இருக்குது. கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லி தீமைகள் செய்யக்கூடிய கூட்டமும் இங்க இருக்குது. சோ எந்த மனுஷனுக்கும் எதுவும் புரியாம தான் வச்சதுதான் சட்டம் அப்படின்ற இடத்துல அவ இருக்கிறான். வாழ்க்கைய அவ அமோகமா அழிச்சுக்கிட்டே இருக்கான். நீங்க நல்லது செய்யக்கூடிய மனுஷனா இருந்தா உங்களை இந்த உலகம் எந்த இடத்துலையும் கைவிடவே விடாது. நல்லது செய்பவர்களா இருந்தால் மட்டுமே அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவ்வளவும் இந்த உலகம் உங்களை எதிர்பார்த்து காத்திருக்குது. ஏன்னா கடவுளோட குழந்தைகளா நம்ம இருக்கிறோம் அப்படின்னும் போது பலவிதமான விஷயங்கள் நம்ம மனசுல போட்டு கடவுள் நல்ல நல்ல கருத்துக்களை யார் மூலமாவது பதிவிட்டுக்கிட்டே இருக்காரு, ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா நாம எதையுமே மேலோட்டமா எடுத்து பழகிட்டோம். அது நமக்கு எதெல்லாம் வந்து கன்வீனியன்டா இருக்கோ, எதெல்லாம் நமக்கு ஃபேவரா இருக்கோ அதை மட்டும் வாழ்க்கையில ஃபாலோ பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நாம நம்மளை அழிச்சுக்கிட்டு இருக்கோம். அழிக்கிறது ரொம்ப ஈஸி. ஒரு எட்டு அடுக்கு மாடி கட்டணும் அப்படின்னா அதுக்கு குறைஞ்சது ஒன்றரை ரெண்டு வருஷமாவது ஆகுது. இடிக்கிறது வந்து ஜஸ்ட் ஒரு ஆஃப் டே இருந்தா போதும். ஏதோ ஒரு மிஷினரி புக் லைன் அது இதுன்னு சொல்லி நாலஞ்சு மிஷினரி கட்டினா அடுத்த நிமிஷம் இடிக்குது, அடுத்த நிமிஷம் அடுத்த நாளே அது இல்லாம போகுது. இப்ப நிறைய பில்டிங் வந்து பழைய பில்டிங்லாம் வந்து ஏகப்பட்ட ஊர்ல இருக்கு. எல்லாம் கவர்மெண்ட் வந்து இடிக்கணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்து அந்த உத்தரவை இது பண்ணுது, எக்ஸிக்யூட் பண்ணுது. அப்ப நேத்து வரைக்கும் இருந்த பில்டிங் நேத்து காலையில பார்த்துட்டு போயிருப்போம். அடுத்த நாள் காலை அடுத்த நாள் வந்து அந்த வழியா போகும்போது பார்த்தா பில்டிங் இருக்காது. ஆனா கட்டும் போது ஒரே நாள்ல கட்டிடுறாங்களே என்ன?
கட்டும்போது எவ்வளவு நாள் ஆகுது? எல்லாருடைய அட்டென்ஷனையும் அது பெறுது. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கட்டல, கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் கட்டுறாங்க? ரெண்டு வருஷம் கட்டுறாங்க. எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க? சோ அழிக்கிறதுன்றது ரொம்ப ஈஸி. அதே போலதான் உள்ளேயும் நல்லவனா இருக்கக்கூடிய அடையாளத்தையும் வல்லவனா இருக்கக்கூடிய அடையாளத்தையும் அழிக்கிறது ஒரே நொடி. ஆனா அதை வளர்க்கிறது ஒரு யுகம். அப்போ ஒரு யுகமா வளர்த்த நல்ல விஷயங்கள் ஒரே நொடியில அழிஞ்சு போகுதுன்னா அதற்கு காரண கர்த்தாவா இருக்கிறது யார்? சோ இந்த மாதிரி விஷயங்கள் மூலமா நம்ம பெருமளவுல பாதிக்கப்பட்டு இருக்கோம். பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் உங்களுடைய எமோஷனல். அப்போ நம்மளை இப்படி ஏமாத்திட்டாங்களேன்னு நினைச்சு நாம ஏமாத்துறோம். ஒண்ணு, ஏமாத்துறவங்களை நாம ஏமாத்துறோம், இல்லைன்னா வேற ஒருத்தவங்களை ஏமாத்துறோம். இது ஒரு செயினா போகுது. ஒரு பையன் ஒரு பொண்ணை ஏமாத்துறாங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணை ஏமாத்துறான், இந்த பொண்ணு இன்னொரு பையனை ஏமாத்துறாங்க, அந்த ஏமாத்துறாங்க, அந்த பையன் இன்னொரு பொண்ணை ஏமாத்துறான், இந்த பொண்ணு, இப்படிதான் ஒரு செயின் லிங்கா போகுது. நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஒரு தீமை எங்க இருந்து பெருகுதுன்னா பொறுப்பு இல்லாத ஒரு மனுஷன் கிட்ட இருந்துதான் அந்த தீமை ஸ்ப்ரெட் ஆகுது. நம்ம ஒரு சாய்ராம் வந்து ஆந்திராவில் இருக்காரு, தமிழ் தெரிஞ்சவர் தான், தமிழும் தெரியும் தெலுங்கும் தெரியும். அவர் ரீசெண்டா என்கிட்ட வந்து ஒரு ஆடியோ அனுப்பியிருந்தாரு. அதுல அவருடைய அனுபவத்தை ரொம்ப சூப்பரா சொல்லியிருந்தாரு. நான் நல்ல சூப்பரான எக்ஸலண்டான திறமையான ஒரு பர்சன். நான் வந்து என்னோட வேலையில முழு கவனத்தை வைப்பேன், வேற எந்த ஒரு இடத்துலயும் நான் ஈடுபட மாட்டேன். அப்போ என் கூட இருக்கிறவங்களா பார்ட்டிக்கு வா, அப்பதான் வந்து நீ வந்து நல்லா மெர்ஜ் ஆக முடியும். அதே மாதிரி ஹை அஃபிஷியல் இருக்கிறவங்களெல்லாம் வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணுங்க, ஹை அஃபிஷியல் என்ன சொன்னாலும் அதை அப்ரிஷியேட் பண்ணுங்க அப்படின்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எனக்கு அதெல்லாம் பிடிக்கல. ஹை அஃபிஷியல் என்ன சொன்னாலும் அதை தலையாட்டுன்றாங்க, பட் என்னால் அதை ஏத்துக்க முடியல. அதனால நான் தலையை ஆட்டல. அவங்களோட பார்ட்டிஸுக்கும் நான் அட்டன், ஏன்னா ஒரு ஐடி ஃபீல்டு, பார்ட்டிஸுக்கும் நான் அட்டன் பண்ணல. உடனே வந்து என்னை வேலையை விட்டு நிறுத்துறதுக்கு நிறைய பிளான் பண்ணாங்க. செய்யாத தப்புக்கு செஞ்ச செய்கிற மாதிரி என்னை வந்து பத்து இருபது முப்பது பேர் முன்னாடி என்னை தலை குனிய வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் யோசிச்சேன், நல்லவனா இருந்து என்ன தப்பா சாதிக்க போறோம் அப்படின்னு யோசிக்கும் போது நான் சட்டுன்னு யோசிச்சேன், முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஸ்கூல் படிச்சதுல இருந்து நம்ம அப்பா அம்மா எல்லாம் நல்லவனா இரு, வல்லவனா இரு, திறமையா இரு அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணாங்க. இப்போ அப்பா அம்மாவோட பேச்சை கேட்கிறதா இல்ல இந்த உலகம் சொல்லி தரக்கூடிய பேச்சை கேட்கிறதா? அப்ப இப்ப நம்ம நினைச்சாலும் எல்லாத்துக்கும் ஆமா சாமி போடலாம். அவங்க டூர் போகும்போது எங்க வேணாலும் நம்மளும் போகலாம். ஸோ நம்ம எல்லாரும் அவங்க ஆஃபீஸ்ல, அந்த கார்பரேட் ஆஃபீஸ்ல ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்கக்கூடிய இடத்துல இவரை தனியா ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஆனா இவருக்கு ஒரு கஷ்டம் என்னன்னா, தான் மனைவி நம்மளை நம்பி இருக்குது, தன்னுடைய ரெண்டு குழந்தைங்க நம்மளை நம்பி இருக்காங்க. இது ஒரு பெரிய சங்கடமா இருந்தது. என்ன முடிவை எடுக்கிறதுனே தெரியல. சாயப்பா தான் எனக்கு துணையா இருந்தாரு அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா சொன்னதுதான் உண்மை. அது நம்ம என்ன ஆனாலும் சொல்லி என்னோட மனைவி கிட்ட டிஸ்கஸ் பண்ண. என் மனைவி ஒன்னே ஒண்ணு சொன்னாங்க, இத்தனை நாள் நீங்க இருந்ததுக்கு அர்த்தமே இல்லாம ஆயிடக்கூடாது, பரவாயில்ல, வேலையில நின்னாலும் பரவாயில்ல, நம்ம ஏதாவது ஒண்ணு ரெடி பண்ணி செஞ்சுக்கலாம், நீங்க யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டு வேலையில நின்றுட்டு போட்டாங்க. மூணு வருஷமா நாலு வருஷமா எத்தனையோ வருஷம் வேலை செஞ்சதுக்கு உண்டான பிஎஃப் பணம் I think வந்து அஞ்சு லட்சமோ ஆறு லட்சமோ வந்திருக்குது. அதை வச்சு ஒரு டிஃபன் சென்டர் ஆரம்பிச்சாங்க. இது ஒரு டிஃபன் சென்டர், சின்னதா ஒரு கடை எடுத்து அந்த பிஎஃப் வாங்கின காசை வந்து அட்வான்ஸ் பண்ணி கணவனும் மனைவியும் ஒரு அழகான ஒரு டிஃபன் சென்டர். ஒன்னே டிஃபன் தான், இட்லி, தோசை, பூரி, வடை, பொங்கல். சொல்லும் போதே அப்படியே நாக்கு புல்ல இருக்குது. ஏன்னா இப்ப நான் ஒன்பதே காலுக்கு காலையில பேசிட்டு இருக்கேன், எனக்கு செம பசி வேற. அப்ப என்ன ஆகுது, அந்த நேர்மைக்கு கிடைச்ச பரிசு ரெண்டு மாசம் மூணு மாசம் நிலைமை ரொம்ப மோசமாச்சு. ஆனா கணவனும் மனைவி யாருக்கிட்டையும் எந்த காசும் வாங்கல. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து அவங்க கரெக்டா வாழ்ந்தாங்க. இப்போ மேலும் சிக்கனத்தோட வாழ கத்துக்கிட்டாங்க. குழந்தைகிட்டே சொல்லிட்டாங்க, இதை பார்ப்பா, மூணு மாசத்துக்கு வந்து அப்பா அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எதுவும் கேட்கக்கூடாது, எதுவா இருந்தாலும் குழந்தைங்களுக்கு வந்து கஷ்டத்தையும் புரிய வச்சாங்க. ஆனா கஷ்டமே வாழ்க்கைன்னு புரிய வைக்கல. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெரிய தப்பு என்ன தெரியுமா? நம்ம போய் குழந்தைங்க கிட்ட உட்காந்து அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டார் தெரியுமா, அப்பா எவ்வளவு, எங்க கஷ்டப்படுறது தானே வாழ்க்கை, அது எங்க தியாகமா சொல்றீங்க? ஏன் தியாகமா சொல்லணும்ன்ற? இப்ப நீங்க குழந்தைங்களுக்கு சொல்ல சொல்ல என்ன ஆகுது? குழந்தைங்களுக்கு மோட்டிவேஷன் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா? டிமோட்டிவேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்பா பாவம் நல்லவனா இருந்து என்னத்தை சாதிச்சாருன்னு அதுங்க ஒரு ரூட்டை போ போங்க. அந்த ரூட்டுக்குள்ள உங்களை கூட்டிட்டு போயிடுச்சுன்னா உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் தெரியுமா? ஆனா குழந்தைங்க முன்னாடி கஷ்டத்தை சொல்லுங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனா கஷ்டத்தை வந்து இந்த மாதிரி சொல்லுங்க, ஒரு பாசிட்டிவான மைண்ட்லயே சொல்லலாம். மூணு மாசம் பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, குழந்தைங்க ஒன்னே ஒண்ணுதான் சொன்னாங்களாம், மூணு மாசம் இல்லப்பா, கடை டெவலப் ஆகுற வரைக்கும் நம்ம இப்படியே இருக்கலாம், இங்க என்னப்பா நீங்க குறை வச்சிருக்கீங்கன்னு. அப்போ புருஷனும் பொண்டாட்டியும் குழந்தைங்க முன்னாடி எவ்வளவு தூரம் ஒரு மரியாதையா வாழ்ந்திருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. அதாவது குழந்தைங்க முன்னாடி சண்டை போடாம நாலு செவத்துக்குள்ள சண்டை போடுற, இதெல்லாம் ஒரு சுத்த பைத்தியக்காரத்தனம். உங்க மனசுல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் குழந்தைங்களுக்கு நிச்சயமா எதிரொலிக்கும். என்னதான் நீங்க ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ட் பண்ணாலும் நீங்க நடிக்க ஆரம்பிக்கிறீங்க. நடிக்க ஆரம்பிக்கிறது கடவுளுக்கு பிடிக்காது. அப்போ உங்க செயல்கள் அத்தனையும் தோல்வியே சந்திக்கும். அப்ப மூணு மாசம் நஷ்டத்துல இயங்கின அந்த கடை, நஷ்டம்னா ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. நகையெல்லாம் வச்சு அடமானம் வச்சு யாருக்கிட்டையும் எந்த விதமான காசையும் கேட்கல. இத்தனைக்கும் லவ் மேரேஜ் கிடையாது, it's arranged marriage. Love மேரேஜ்னா கூட அந்த தன்மானம் இருக்குன்னு கூட அரேஞ்சு மேரேஜ். ரெடி பண்ணி ரெடி பண்ணி ரெடி பண்ணி இன்னைக்கு நல்ல சூப்பரா காலையில ஆறு மணிக்கு ஆரம்பிச்சது தான் நைட்டு கரெக்டா பத்து மணி வரைக்கும். இடையில ரெண்டு மணி நேரம் ஃப்ரீ, ஒரு மணிக்கு மேல ஒரு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும். இன்னைக்கு நல்லா சம்பாதிக்கிறாங்க ரெண்டு பேரும். ஐடில என்ன பெரிய சேலரி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் சொல்றாரு ஐடில எல்லாம் ஒண்ணுமே இல்ல பாபு, பாபுன்னு தான் சொல்லி கூப்பிடுவாரு பாபு. இப்ப வந்து கை நிறைய சம்பளம் తీసుకుని ఉండేను, ఇప్పుడు జాబ్ పర్ఫెక్టా ఉండి అంతా பர்ஃபெக்டா உண்டி அப்படின்னு சொல்லி. நம்ம கொஞ்சம் வந்து தெலுங்கு தெரியும், அவங்க பேசுறது ரொம்ப பியூர் தெலுங்கு. அவர் சொன்னாரு, நீங்க தெலுங்குலையும் ஆடியோ கொடுங்க, எங்க தெலுங்கு அந்த அளவுக்குலாம் வராது, ஓரளவுக்கு தான் வரும் அப்படின்னு. ஸோ என்ன ஆகுதுன்னா, அவரு எந்த சாமிக்கும் இது இது கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். ஆனா எப்படி இது வந்து லிங்க் ஆச்சுன்னு தெரியல. கேட்பாரு, டெய்லியும் ஆடியோ கேட்பாரு. இது வரைக்கும் அவர் எந்த அது சாயப்பா பத்தி அவர் சொன்னதே கிடையாது. அப்போ கடவுள் நம்பிக்கை இருக்குதா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனா கடவுள் வந்து நீ என்னை வணங்குனாதான் உனக்கு நான் வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன்னு சொல்லவே இல்லை. நீ வணங்கலைன்னாலும் நீ நல்லவனா இரு, ரெண்டாவது வல்லவனா இரு, திறமையானவனா இரு. உனக்கு நீ கஷ்டப்படுறத வந்து பெருமையா தே சொல்லாத, பரிதாபமா சொல்லாத, நாம செய்ய வேண்டிய விஷயத்தை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு இடத்துல நீ இருந்தனா உனக்கு ஆணவமும் அகங்காரமும் திமிரும் இல்லாதவனா நீ இருப்ப அப்படின்னு. ஸோ இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ மறுபடியும் சொல்றேன், சூடு சொரணை இருக்குதான்னு கேட்டா நீங்க பதில் சொல்ல வேண்டாம். ஒருத்தவங்களை ஏமாத்திட்டான் அப்படின்னா நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க, ஒரு மிக சிறந்த ஏமாளியை இப்பதான் நான் பார்த்துட்டு போறேன் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா உங்களை யார் யாரெல்லாம் ஏமாத்துனாங்களோ அவங்களே இந்த உலகத்தின் மிக சிறந்த ஏமாளி அப்படின்ற பட்டத்தை நீங்கள் கொடுத்து விட்டு உங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்க்கலாம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.